நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு ஒரு மிகப்பெரிய வேற லெவல் எதிர்பார்ப்பில் எதிர்பார்த்துட்டு இருக்க கூலி படத்தில் ஒர்க் பண்ணவங்களுடைய சம்பளங்கள்லாம் எவ்வளோ, அதுலேயும் அந்த படத்தில் அதிகபட்சமாக டாப் 10 சேலரி வாங்கினவங்களாம் யார் யார், அவங்க எவ்வளோ சம்பளம் வாங்கியிருக்கான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கூலி படத்தோட பட்ஜெட்டாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 350லேருந்து 400 கோடி வரைக்கும் பட்ஜெட் எடுத்திருக்காங்க. அவங்க ப்ரொடக்ஷன் காஸ்ட்டாகவே இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு தேட்டரிக்கல் என்ன மாதிரிலாம் கலெக்ஷன் வருதுன்றதை நம்ம படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் பார்ப்போம். அப்புறம் இவங்க போட்ட 400 கோடியை உங்களுக்கு தேட்டரிக்கலே எடுக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. அப்புறம் நடக்கலாம் ஃபிளாப் அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பிக்காதீங்க. ஆக்சுவலி இவங்க 400 கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க அப்படின்னாக்கா எப்படியும் அதை டிஜிட்டல் அமேசான் பிரைமோ இல்லை நெட்ஃபிளிக்ஸோ அதில் வந்து ஒரு வேற லெவல் அமௌண்ட்டுக்கு விற்பாங்க. அதுக்கப்புறம் டிவி ரைட்ஸ் இதுலயே பார்த்தீங்கன்னா பாதி அமௌண்ட்டுக்கு மேலே அவங்களுக்கு கைக்கு வந்துடும். அதனால இவ்வளோ பெரிய பட்ஜெட்ல இவங்க ரிஸ்க்காக எடுத்திருக்கான்ற மாதிரிலாம் யாரும் யோசிக்காதீங்க. இவங்க ரொம்ப சேஃபாக தான் இந்த பட்ஜெட்டை போட்டிருக்காங்க. அதுக்கு கண்டிப்பாக 100% லாபம் வரும் அப்படின்றத வந்து மறுக்க முடியாது. அது எந்த அளவுக்கு அதிகமாக வரப்போகுதுன்றது தான் ஃபியூச்சரில் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. சரி, ஓகே வாங்க. இப்போ சேலரி லிஸ்ட்ல 10வது இடத்துல இந்த கூலி படத்தில் அதிகமான சம்பளம் வாங்கினவர் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம சௌபின் சோகர் இருக்காரு. இவருக்கு வந்து இந்த படத்தில் 1 கோடி கொடுத்துருக்காங்க. அந்த மோனிகா பாட்டில் அவர் தான் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்தார். அதே மாதிரி ட்ரைலர்லயும் மோஸ்ட்லி அவர் தான் வந்துட்டு இருக்காரு. ஆனாலும் 1 கோடி தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சுவலி மலையாள ஆக்டர், அவர் வேற ஏஜ்டு, அவருக்கு அவ்வளோ பெரிய ஃபேம் கிடையாது. அவருக்குன்னு ஒரு பேர் இருக்கு. அந்த பேரை வேற லெவலில் தூக்கி சாப்பிட்ற படமா இந்த கூலி வரப்போகுது இப்போ. ஸோ அவர் இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருக்க சம்பளங்கள்ல இந்த 1 கோடின்றது ஒரு மிகப்பெரிய சம்பளம் தாங்க அவருக்கு. அப்புறம் இந்த கூலி படத்தோட ஓவரால் டீம்லயே இந்த டாப் 10ல இருக்கும் தான் அதிகம் சம்பளம் பேசிட்டேன். ஸோ அதுல இந்த 1 கோடி தான் டாப் 10 குள்ள வருதுன்னு கேட்டீங்கன்னா இல்லை, ஏன்னா கேமராமேனுக்கு அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எடிட்டருக்கும் சம்திங் அதிகமாக போயிருக்கு. பட் இந்த ஒரு டெக்லாம் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாதுன்றதுனால நம்ம தெரிஞ்சவங்க அந்த மாதிரி ப்ராப்ளமாக எடுத்துட்டு வரோம். ஒரு 2-3 பேர் மேக்ஸிமம் 5 பேர் தான் அதிகபட்சம் ஸ்கிப் ஆவாங்க. அது கீழே வந்து உங்களுக்கு 1 கோடி யாரும் கிடையாது. சரி, இப்போ கூலி படத்தோட IS சம்பள லிஸ்ட்ல ஒன்பதாவதா இருக்கிறது பூஜா ஹெக்டே. பூஜா ஹெக்டே அந்த மோனிகா பாட்டுக்கு மட்டும் தான் கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த காவாலா சாங்கோட அந்த தாக்கமாகி போச்சு. ஏன்னா நெல்சா நீ பண்ணி வச்ச வேலை எனக்கெல்லாம் ஹீரோயினை போட்டு பாட்டு கொடுக்குற அளவுக்கு ஏற்படுத்தி விட்டீங்களா மார்க்கெட்டை அப்படிங்கிற மாதிரி நம்ம பூஜா ஹெக்டே இந்த படத்தில் 1.5 கோடி ரூபாய்கிட்ட சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி அந்த பாட்டை மீட் ஆயிடுச்சு, தொடையெல்லாம் காட்டவும் காட்டிட்டாங்க. அதனால அவங்களுக்கு 2 கோடி கிட்டலாம் கொடுத்தாங்க, 3 கோடி கிட்ட கொடுத்தான்ற மாதிரிலாம் சில விஷயம் பார்க்குறேன். இல்லை, இது வந்து நிறைய பேர் 2 கோடி அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. பட் 1.5 கோடி தான் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி இவங்க 5 கோடி வரைக்கும் நம்ம வேற வேற ஹீரோயின்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் கிளாமரஸ்டாக பண்ணும் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் பார்க்கும்பொழுது அது கடைசி ஃபைனலில் வந்து இல்லை பூஜா ஹெக்டே ஓகே 1.5 கோடியை நம்ம லாக் பண்ணி அவங்க பட்ஜெட் ஸ்பிட் பண்ணி பூஜா ஹெக்டே போட்டிருக்காங்க. இல்லை, இதுவே நம்ம லோகி படத்துக்குலாம் தேவையில்லாத ஒரு ஐட்டம் சாங் தான். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ ட்ரெண்டிங் ஆகி போச்சு ஐட்டம் சாங் ஒரு டாப் ஹீரோயின் வந்து ஆடுறது. அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்ணாதான் பெரிய படம்ன்றதே ஒத்துப்பாங்க போல இருக்கு. நம்ம அடுத்ததாக சத்யராஜை பார்க்க போறோம். சத்யராஜ் இந்த படத்துக்கு சம்பளமா 4 கோடி வாங்கியிருக்காரு. ஆக்சுவலி சத்யராஜ் இப்போ நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, சின்ன சின்ன வேடங்கள் அது இதுன்ட்டு ஒவ்வொரு படங்கள் பண்ணாலும். ஆனால் அதுக்கெல்லாம் இவ்வளோ பெரிய சம்பளம் அவருக்கு தரதே கிடையாது. லட்சங்கள்ல இருந்து கோடி போறதே பெரிய விஷயம்னா ஏதாச்சும் பெரிய படத்துக்கு தருவாங்க. ஆனா இங்க 4 கோடின்றது பாத்தீங்கன்னா ரஜினி அண்ட் சத்யராஜ் இந்த ரெண்டு பேரோட காம்போ சேர்க்கணுன்றதுக்கோசமே இந்த விஷயம் பண்ணிருக்காங்க. ஆனா இது வில்லனா சேரும். ஏன்னா சத்யராஜ் மொட்டையெல்லாம் பார்த்தோன்னே வில்லனா ஒரு மாதிரி மிரட்டுவார் அப்படி இப்படின்னு நினைச்சோம். ஏன்னா அந்த காலத்துல ரஜினி சத்யராஜ் அந்த காம்போ வில்லனா சூப்பரா இருந்திருக்கும். ஆனா இங்க நண்பனா கொடுத்துருக்காங்க. எனிவே ரஜினி கூட சத்யராஜ் நடிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதனால தான் சம்பளத்தை கொஞ்சம் பெருசா கொடுத்தான்ற தாண்டி இங்க ரஜினி சத்யராஜ் ரெண்டு பேரும் சேர்ந்து வரதே கொஞ்சம் சூப்பரா இருக்கு. அவங்க அந்த காலத்துல பழசுல ரெண்டு பேரும் சேர்ந்து வச்சு வேற மாதிரிலாம் பண்றாங்க. அவரோட கேரக்டர் வெயிட்டா இருக்கு. ஸோ சத்யராஜ் ரஜினி படத்துக்கு வராருன்னா ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபைடா வரணுன்றனால இந்த ஒரு சம்பளம் கொடுத்துருக்காங்க பெருசா. ஸ்ரீ ரஜினி தலையில் இருக்கும் கண்டிப்பா தெரியும். நம்ம கூட அவர் வராருன்னா அவருக்கு பேக்கெட் நிறைய கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கீங்க.
நம்ம கூலி படத்தோட ஹையஸ்ட் சேலரியில ஏழாவதா பார்க்க போறவங்க ஸ்ருதிஹாசன். ஸ்ருதிஹாசன் இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு 5 கோடி ரூபாய் இந்த படத்துக்கோசம் கொடுத்துருக்காங்க. ஸ்ருதிஹாசனுக்கும் அவங்களுக்கு நார்மல் படத்துக்கு 5 கோடி சம்பளம் கிடையாது. ஆனாலும் இங்க அவங்க கமல் பொண்ணு, ரஜினி கமல் காம்போ, அதல்லாது லோகிக்கும் ஸ்ருதிக்குமே நல்ல ஒரு வைப் இருக்கு. சேம் டைம் இந்த படத்துல ஃபுல்லா அவங்க டிராவல் ஆகிற மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஒரு பெரிய படத்துக்கு பெரிய காசு கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ கலாநிதி மாறன்லாம் கேட்க வேண்டியதில்லை. அவர்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டை சாட்டிஸ்ஃபைட் பண்ணி சம்பளம் கொடுத்து அந்த மாதிரி தான் பொதுவாகவே பெரிய படங்கள் இருக்கிறவங்களாம் யோசிப்பாங்க. ஸோ அதனால ஸ்ருதியோட மார்க்கெட்டுக்கு அதிகமாகவே இந்த படத்துக்கு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லணும். நம்ம ஆறாவதா பார்க்க போறது உபேந்திரா. உபேந்திராக்கு இந்த படத்துல 7 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. உபேந்திராவுக்கும் கன்னட படம்லாம் அவர் நிறைய ப்ரொடியூஸ் பண்ணி அவரே டைரக்ட் பண்ணிலாம் பண்ணுவார். அதுக்கு நிறைய பட்ஜெட் வச்சு அவரோட சம்பளம் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் வெளியில அவருக்கு இவ்வளவு சம்பளம் தருவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தரமாட்டாங்க. பட் இங்கே கன்னட லாங்குவேஜ் அந்த ஓப் பண்ணி ஒரு சூப்பர் ஸ்டார் தேவை அப்படின்னும் போது அங்கே நிறைய பேர் இருக்கும்போது உபேந்திரா தான் அங்கே கரெக்டாக இருக்காரு. ஏன்னா சிவராஜ்குமார் யூஸ் பண்ணிட்டாங்க. ஸ்ரீ உபேந்திரா இன்னைக்கும் அவங்க படம் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு மார்க்கெட் இருக்கு. அவர் இங்கே கரெக்டாக வைக்க பார்த்துருக்காங்க. ஸோ அந்த கேரக்டருக்கோசம் அவருக்கு அந்த ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி பெரிய டீம். ஸோ சம்பளத்தை பெருசாக பேசிதான் வந்து அவங்கள அடுத்த மூவியே கொடுக்காம படத்தில் வந்து கமிட் பண்ணுவாங்க. நம்ம அஞ்சாவதாக பார்க்க போகிறது படத்தோட நடிகர் நடிகை கிடையாது, நம்ம அனிருத். அனிருத் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அவருக்கு நார்மலாகவே வந்து நிறைய சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இங்கே கூலி படத்துக்கு 12 கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுத்துருக்காங்க நம்ம அனிருத்துக்கு. அனிருத் அவர் நிறைய படங்களுக்கு வேற வேற மாதிரி சம்பளம் ஃபிக்ஸ் பண்றாரு. ஏன்னா பெரிய படம் சின்ன படம் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஸோ 5 கோடியிலேருந்து 8 கோடி 10 கோடின்ற வரைக்கும் வாங்குறாரு. 15 கோடி 18 கோடிலாம் அனிருத் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் எனக்கு என்னவோ 12 கோடி வரைக்கும் தான் கொடுத்துருக்கிறதா தெரியுது. நம்ம கூலியோட ஹையஸ்ட் சேலரி லிஸ்ட்ல நாலாவதா பார்க்க போற ஹீரோ அமீர் கான். அமீர் கானுக்கு இந்த படத்துக்காக 15 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் 25 கோடி அவ்வளோ இவ்வளோலான்றாங்க. ஆனால் அவ்வளோலாம் தரல. ஆக்சுவலி இந்த 15 கோடின்றதே நம்ம அமீர் கான் இந்த படத்தில் பண்ணது சின்ன ரோல் தான். ஸோ அதுக்கு வந்து இது ரொம்ப அதிகம் தான். ஆனால் ஒரு கேரக்டர் டைம்லாம் கொடுத்து ஒரு ஹிந்தி மார்க்கெட்டுக்கு பெருசாக யூஸ் பண்ணும். ஏன்னா இந்தியோட மார்க்கெட் டோட்டலாக அவுட்டாக இருக்கீங்க தமிழ் ஃபிலிம்க்கு அப்படின்றனால அவர் அங்கே பிடிச்சிருக்காங்க. ஆனால் அவரோட ஸ்க்ரீன் டைம் ரொம்ப கம்மி தான். ஸோ அதுக்கு இந்த சம்பளம் அதிகனாலும் கண்டிப்பாக அமீர் கானுக்கு இது வருத்தம் தான் சொல்லி ஆகணும். அதே சமயம் இங்கே அமீர் கானுக்கு வந்து ஒரு நட்பு கேரக்டர் தான் கொடுத்துருக்காங்க. அமீர் கானை கொண்டு வந்து இங்கே வில்லனெல்லாம் பண்ணி வச்சாங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமாக கேட்டிருப்பாரு. ஆக்சுவலி அவர் பண்ணுவாரான்ட்டே தெரியாது. இங்கே நம்ம ரஜினிக்கு நட்பு அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் சிவராஜ்குமார் மாதிரி மோகன்லால் மாதிரி ஜெயிலர் படத்தில் யூஸ் பண்ண மாதிரி இங்கே அமீர் கான் வரதா சொல்றாங்க. அதுக்கு அவரோட மார்க்கெட் ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி அவரோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி இந்த படத்துக்கு சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. நம்ம மூணாவதா பார்க்க போற ஹீரோ நாகார்ஜுன். நாகார்ஜுன் இந்த படத்துல ஒரு வில்லனா தான் பண்ணிருக்காரு. ஸ்ரீ குபேராலயா ஒரு மாதிரி பண்ணிட்டாலும் இந்த படத்துல ஒரு முழுக்க முழுக்க வில்லன். லியோல எப்படி அர்ஜுன் வந்தார் அதை விட தாறுமாறான வில்லன் தான் சொல்லி ஆகணும் போல இருக்கு. அந்த அளவுக்கு நாகார்ஜுன வேற லெவலில் ஏதோ சம்பவம் பண்ணி வச்சிருக்காங்க. ஸ்ரீ நாகார்ஜுனுக்கு இந்த படத்துக்கு 18 கோடி சம்பளம் கொடுத்துருக்காங்க. அந்த 18 கோடின்றது அவர் கேரக்டர் மீறி ஆக்சுவலி ஒரு ஹீரோ இமேஜ் வச்சிருக்காரு. அது இது நிறைய வருஷம் கட்டி காப்பாத்துறா பாத்தீங்களா, அதெல்லாம் உடச்சி இங்க வேற மாதிரி வந்து நிக்கிறாருங்க. அதே மாதிரி படம் ஃபுல்லா வந்து ஒரு ஸ்கிரீன் ஆக்குப்பை இருக்கு. ஒரு வில்லனா நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால தான் அமீர் கானோட அவரோட சம்பளம் அதிகம்னு பார்க்கும்போது மார்க்கெட் கண்டிப்பா அமீர் கான் அளவுக்கு நம்ம நாகார்ஜுனுக்கு இல்லைனாலும் நாகார்ஜுன் இந்த படத்துல பண்ண போற வில்லன் கேரக்டருக்கும் அவர் இந்த படத்துல எடுத்திருக்க ஸ்கிரீன் ஸ்பேஸுக்குமே அவருக்கு சம்பளம் அதிகமா இருக்கு. இங்க நாகார்ஜுனும் நிறைய படங்கள் பண்ணிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு குபேரா சொன்னாலும் அவர் ரொம்ப கம்மியாக தான் வாங்கினார். இதை விட அதை தாண்டி அவர் ஹீரோவா படம் பண்ணாலுமே அது கம்மியாக தான் தந்துட்டு இருக்காங்க. ஆனா இங்க நான் இதுக்கு முன்னாடி சொன்ன சில விஷயங்களால அவருக்கு இந்த அளவுக்கு சம்பளம் வந்திருக்கு. ஆனாலும் நம்ம ரஜினி சொன்ன மாதிரி ஸ்ரீ சம்பளத்துக்கோசரம் நடிக்கிற ஆள் கிடையாது நம்ம நாகார்ஜுன். ஏன்னா மிகப்பெரிய பணக்காரர் தெலுங்கு இண்டஸ்ட்ரியிலேயே. தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் ஆந்திரா தெலுங்கானா ரெண்டு ஸ்டேட்டுக்கும் சேர்த்தே சொல்றேன். ஆனா அவர் நம்ம அஜித் மாதிரி ஏதோ நீங்க பண்ணணும்டா எவ்வளவு நாள் தான் நல்லா நடிக்கிறதுன்ற மாதிரியே ஸோ நல்ல விஷயம். பார்ப்போம் நாகார்ஜுனோட வில்லத்தனத்தை. ஆக்சுவலி ட்ரைலர்லேயே அவரோட வில்லத்தனம் லைட்டாக தெரியும் பொழுது மிரட்டலா இருக்கு. படம் வந்ததுக்கப்புறம் முழுசா பார்ப்போம். நம்ம கூலியோட ஹையஸ்ட் சேலரி லிஸ்ட்ல ரெண்டாவதா பார்க்க போறது நம்ம லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜ் இந்த படத்துக்கோசம் 35 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காரு. ஆக்சுவலி 35 கோடி வந்து ஆண்ட்ல அந்த மாதிரி வந்திருக்கு. ஆனா இந்த படத்துக்கு அவருக்கு 50 கோடின்ற மாதிரி நிர்ணயிச்சிருக்காங்க. அதை ப்ராஃபிட் ரேஞ்ச் அடுத்த படங்கள்லாம் அவரை வந்து கமிட் பண்றது சன் பிக்சர் இந்த மாதிரி அவர் கூட கொலாப் பண்ணிருக்கு. ஆக்சுவலி அப்படிலாம் பண்ணி 50 கோடி கிட்ட கொடுக்குறேன் அப்படின்ற அந்த ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. ஆக்சுவலி ஆனால் ஒரு 35 கோடி தான் அவரோட சேலரி. ஆனால் ஒரு சில விஷயங்களால அது 50 கோடி வரைக்கும் போகுது. அவ்வளோலாம் இங்கே சன் பிக்சர் விட்டு கொடுத்து பண்றது காரணம் நம்ம லோகேஷ் கனகராஜ் அவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு. அதே மாதிரி அவருக்கு நிறைய படங்கள் செகண்ட் பார்ட் பண்ணலாம் இருக்கு. அதெல்லாம் முடிக்காம இங்க வந்து பண்ணுங்க அப்படின்ட்டு அவரை இட்டுன்னு வந்து பண்றது அந்த மாதிரியான சில விஷயங்கள்ல தான் இவ்வளோ பெரிய காசு அவருக்கு தர வேண்டியதாக இருக்கு. ஆக்சுவலி அவர் என்னதான் பெரிய டேரக்டர் இமேஜ்லாம் இருந்தாலும் லாஸ்ட் படத்தோட அந்த விஷயம் அதெல்லாம் பார்த்தாலும் இவ்வளோ பெரிய சேலரிக்கு அவரை இங்கே அர்ஜென்ட்டாக கூப்பிட்டு படம் பண்ற அந்த ஒரு விஷயத்தை பெருசாக சொல்லி ஆகணும். ஆனாலும் சன் பிக்சர் அசால்ட்டெல்லாம் பண்ணில்லைங்க, நிறைய கமிட்மெண்ட்டோட தான் அந்த 50 கோடி கிட்ட தராங்க. நம்ம கூலியோட ஹையஸ்ட் சேலரி லிஸ்ட்ல நம்பர் 1. ஆக்சுவலி நம்பர் 1னா படத்தோட பட்ஜெட்டை விட அதிகமான சேலரின்னு சொல்ற அளவுக்கு நம்ம ரஜினிகாந்த் இந்த படத்துக்கு சேலரி இருக்கு. அந்த சேலரி நம்பர்ன்றது நிறைய போயிட்டு இருக்கு. ஆக்சுவலி 250 கோடி அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் 150 கோடின்னு சொல்றாங்க. பட் 180 கோடி கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி 180 கோடி படம் ஆரம்பிக்கும் பொழுதே கொடுத்துட்டாங்க. அதனால தான் 180 கோடிக்கு ஒத்துக்கிட்டாரு. இல்லைன்னா ரஜினியோட சம்பளம் பெருசா போயிருக்கும். இன்னொன்று படத்துல ஷேர் இருக்கு, ஏன்னா படம் ப்ராஃபிட் ஆகட்டும் ஷேர் தரன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இது காரணம் என்னன்னா ரஜினியால நிறைய படம் அவங்களுக்கு ஃபிளாப் ஆயிடுச்சு. இருந்தாலும் ரஜினி அவங்களுக்கு தேவைப்பட்டாரு. ஸோ அதனால ரஜினியோட கமிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரஜினியோட இருக்க நல்ல உறவு முறிச்சிக்க தயாராகவே இல்லை கலாநிதி மாறன். ஸோ அதனால அவருக்கு ஹையஸ்ட் சம்பளமா 180 கோடியை கொடுத்தது மட்டும் இல்லாம ப்ராஃபிட்லையும் பங்கு தரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஜினியை ஹோல்ட் பண்ணிருக்காங்க. ரஜினியும் கதை மேல இருக்க நம்பிக்கையில அவர் இந்த படத்தை ஓகே பண்ணிருக்காரு. ஆக்சுவலி இந்த தேட்டரிக்கல் ப்ராஃபிட்ல கண்டிப்பா ரஜினி பணம் வரும் நம்புறாரு. தேட்டரிக்கலையும் 1000 கோடி வருமானதை பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த கூலிக்கு வருங்க. ஏன்னா அவங்க பிசினஸ் அந்த அளவுக்கு ஒயிட் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி அந்த ஸ்டார் காஸ்ட்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு பிசினஸோட ஒயிடு.